ஏய்!
ஐயோ போயிட்டாரு போலியே.
நாயெல்லாம் நாங்களாம் நாயா?
அது எங்களுக்கு தெரியாது.
அப்படியே அப்படி குலைச்சிக்கிட்டு இருக்கமா?
கரெக்டா பண்றீங்க.
என்ன கரெக்டா பண்றோம்? எல்லாம் சைலண்டா இருக்கிறோம்.
விசில் எடுத்து
எங்க தலைவன் வாயை திறந்து பேசுறது வரைக்கும் சைலண்டா இருக்கும். வயலண்டான வச்சுக்க
என்ன பண்ணுவீங்க? இப்ப ஏன் நீங்க லொல்லு சபா மனோகர் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ என்ன ஹலோ,
வர்ற கோபத்துக்கு முதல்ல அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அரசியல் அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
கத்தி படம் ஸ்டைல் எடுக்கிறீங்களா இப்ப விஜய் மாதிரி பேசணுன்ட்டு?
என்ன விஜய் மாதிரி பேசணும்?
டூ ஜினா என்னன்னு தெரியுமா? உங்க கட்சிக்கு அவனும் கூட்டணிக்கு வரல, விஜய் அப்பாவை தூது விடுறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு ஏஞ்சி போய் நேர்ந்துருங்க. இவ்வளவு நேரம் நேரத்தை நான் வீணாக்க விரும்பல. பதில் சொல்லுங்க முதல்ல. ஆ ஆ ஊன்னிட்டு இருக்கிறீங்க, என்னதான் பேசுறீங்க? பதில் சொல்லுங்க. இந்த கேள்விக்கெல்லாம் ஒழுங்கா முதல்ல பதில் சொல்லுங்க. பதில் சொல்லிட்டு நேர்காணல் முடிச்சுக்கலாம்.
சொல்லுங்க, என்னவோ கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, என்ன கேட்டுக்கிட்டு இருந்தீங்க?
நானா பைத்தியமாங்க உங்களெல்லாம் வச்சு எடுத்துட்டு இருக்குது. கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க மாதிரி எங்கேயும் ஏஞ்சி போயிட்டு வரீங்க. எங்க போயிட்டு வரீங்க?
ஏன் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேங்க, என்ன விஷயம்?
என்னங்க முக்கிட்டு இருக்கீங்க குழந்தை மாதிரி? மோஷன் என்ன வருதா இப்பதான்? ஐயோ போயிட்டாரு போலியே. ஏங்க எங்களுக்கு அடுத்த இன்டர்வியூ இருக்குங்க. நீங்க மாண்டு வந்து இப்பெல்லாம் பண்ணிட்டு அசிங்கம் பண்ணிட்டு போனீங்கன்னா என்னங்க? நீங்க போற இடங்கள்லாம் அசிங்கப்படுத்துறீங்க. கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nadhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் தலைவர் எப்பவும் ஒரு பேச்சை பேசி முடிக்கும் பொழுது இறுதியாக வந்து கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் மூணாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறீங்க, இணையத்தில் மற்றவங்களாம் பேசுறது என்னன்னா, ஆமாம் அப்படி இப்போ நீங்கள் என்ன நினைவஞ்சலின்னு நினச்சிட்டிங்களா?
கட்சி ஆரம்பிச்சு மூணாவது ஆண்டு. ஆ, அதை சொல்லுங்க. ஆ, இல்லை, நீங்கள் நக்கலுக்கு அதானே ரெடி ஆவீங்க. மூணாவது ஆண்டு நினைவஞ்சலி நடத்துறீங்கிற கண்டிஷன் தானே.
இல்லை இல்லை
கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்டணும், இப்போ நினைவஞ்சலி போஸ்டர் ஓட்டுறோம் அப்படிங்கிற கண்டிஷனில் தானே நடத்துவீங்க. ஆரம்பிக்கிறப்பே தெரியுதுங்க நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு. சொல்லுங்கள், என்ன சொல்ல வர்றீங்க?
இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, கெட்டதே நடக்கும்.
ஆ, ஆமாம், நான் சொன்னல, புரியுதுல?
இல்லை உங்களுக்கெல்லாம் அப்படிதான் சொல்லியே ஆகணும்.
எந்த அளவுக்கு நான் யோசிக்கிறேன் தெரியுதா? ஆ, இந்த அளவுக்கு நீங்கள் சொல்ல போகிறத முன்கூட்டியே யோசிக்கிற அளவுக்கு மூளை இருக்கிறவனை ஊரில் பார்த்தா அறிவு இல்லாதவங்கிறாங்க.
என்ன பண்ணுறது, உங்களை பார்த்தா அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை
அறிவு யாருக்கு இல்லை?
பார்க்குறவங்களுக்கு தெரியும் யாருக்கு இல்லைன்றது.
சரி, முதல் மாநாடுக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை சாவடிச்சிங்க.
ம் ம்
அடு அதுக்கும் அது செத்தவங்க நம்ம ஆளுங்கன்னு கூட ஒரு செத்தவங்கன்றது விஜய்க்கு கூட தெரியாது போல, நம்ம ஆட்கள் தான் இறந்தாங்கன்ட்டு இன்ன வரைக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அடுத்து ஒரு மா க கரூர் இதில் பரப்புரையில் ஒரு இதை பண்ணீங்க, ஒரு நாற்பத்தோரு பேரை இந்த மாதிரி பண்ணிட்டீங்க.
இது மாதிரி இது மாதிரி பேசுறதே நிப்பாட்டுங்க.
அடுத்து மூணாவது வருஷம் எந்த வித எந்த வித பிரச்சனையும் நடக்கூடாதுன்றதான் எங்களோட எண்ணமாக இருக்குது.
இது மாதிரி பேசாதீங்க, தயவு செஞ்சு இது மாதிரி பேசாதீங்க.
பார்த்து கொஞ்சம் நீங்களாம் நடந்துக்கணும், உங்கள் தலைவரை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லணும், எங்கே போனாலும் அதெல்லாம் கொஞ்சம் நடந்துக்கணும் தான் நம்ம ஆரம்பத்திலே இதை ஒரு இதை ஒரு பதிவாக பண்ணுறோம்.
நீங்கள் அதாவது ஆ ஓ நீங்கள் பதிவு பண்ணி ரெக்வஸ்ட் ஒரு லெட்டராக வைக்கிறீங்க, நாங்கள் அது பிரகாரம் நாங்கள் நடக்கணும்.
ஆமாம் ஆமாங்க, அதுதாங்க முறை கட்சி.
நாடு நாட்டு மக்களும் ரொம்ப மோசமாய் கிடக்குறீங்க, புரியுதுங்களா? காலம் கலிகாலம் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம், தவெக.
நாங்கள்லாம் சரியாக தான் இருக்கிறோம், புரியுதுங்களா? காலம் தப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த காலத்தில் இருக்கிறவங்க தப்பாக இருக்காங்க.
ஆமாம், விஜயெல்லாம் தலைவராக ஏற்றுக்கிறாங்கன்னா காலம் தப்பாக தான் இருக்கு.
புத்தரே எங்க விஜய தலைவராக இருக்கிறார். ஏ இந்த நாடு நாட்டு மக்கள் நாசமாக போய் கிடக்கிறத பார்த்துட்டு புத்தரே கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காரு, சும்மா இது பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்போ விஜய் கண்ணை மூடிட்டு தான் இருக்கிறாருன்னு சொல்ல வரீங்களா?
புரியுதுங்களா? எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு திறந்து பார்க்க முடியல, அவ்வளவு கேவலமா இருக்கு. இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும், ஒரு மாற்று அரசியல் வேணும். யார் பண்ணுவா?
இருக்கிறவங்க பண்ணிப்பாங்க.
என்னத்தை இத்தனை வருஷமா இருந்து என்னத்தை பண்ணி கிழிச்சாங்க? எங்கேயாவது கிழிச்சாங்களா?
நீங்க எங்க கிழிச்சிங்க? இவ்வளோ நாள் முப்பத்தி மூணு வருஷம் உச்சத்துல இருந்தீங்களே, உச்சத்துல இருந்து ஏன்னா அறுத்து எடுத்தீங்களா?
அறுத்து எடுத்தாங்களா?
ஆமா, அதனால தான் இப்போ உங்களை வறுத்து எடுக்கிறாங்க.
என்னங்க எது பேசணும்னு பேசுறீங்களா? அறுத்து எடுக்கிறது, வறுத்து எடுக்கிறது, ஒரு விஷயம் எதையுமே எடுக்க முடியாது எங்கள்கிட்ட இருந்து.
ம், நீங்க வேணா மற்றவங்க உயிரை எடுத்துருவீங்க.
ஆமா, இருக்கிறவன்கிட்ட பிடுங்கலாங்க, நிராயுத பண்ணிட்ட ஒண்ணுமே பிடுங்க முடியாது. எங்கள்கிட்ட கொள்கை மட்டும்தான் இருக்குது.
எங்க எங்க எங்கெங்க இருக்கு? ஏதாவது சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏதாவது ஒரு ஒரு வரி சொல்லுங்களேன். இதை தான் மூணு வருஷம் ஆக போதும் உங்க கட்சி ஆரம்பிச்சு. யாராவது ஒரு தொண்டர்கள் எங்களுடைய கொள்கை என்னன்றதை சொல்லுவாங்கன்னு நாங்களும் இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கொள்கையை சொன்னீங்கன்னா நாங்களாச்சும் உங்க கட்சிக்கு வரலாம். அந்த மாதிரியாச்சும் ஏதாவது கொள்கை உடன்பாடு இருந்தால் கூட வரலாம். இது வரைக்கும் கொள்கை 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 கொள்கைனா என்ன? டிவிகே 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 இதுதான். இப்போ ஒன்று புதுசாக விசில் எடுத்துட்டு வாயில வச்சுன்னு ஊதிட்டு இருக்கிறீங்க. இன்னும் என்னென்னலாம் பண்ண போறீங்கன்னு தெரியல.
வேணாங்க, ரொம்ப நக்கலாயிருச்சு. கொள்கை இல்லாமல்லாம் ஒரு கட்சி உருவாக முடியாது, புரியுதுங்களா?
தாவேக்கா வேணா உருவாகலாம், அதுக்கு ஒரு உதாரணம்.
அப்ப எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப கொள்கை தான் சொல்லிட்டு ஆரம்பிச்சாரா?
ஆமா
ஏங்க, அவரே தான் கொள்கை, அவரோட செயல்பாடுகள் தான் கொள்கை, அவர் பேசுற வார்த்தைகள் தான் கொள்கை.
ஏங்க, அவர் அண்ணா வழியில் அயராத உழைப்போம்னு அப்பவே சொல்லிட்டு வந்தவர்.
அப்ப நாங்க உழைக்கலன்னு சொல்லலையா?
உங்க நீங்க நீங்க என்னத்த எங்க உழைச்சிட்டு வரீங்க?
எங்க தலைவர் என்ன சொன்னாரு?
ஷூட்டிங் ஸ்பாட்ல உழைச்சிட்டு இங்க பார்ட் டைம்.
உறுதியாக உழைப்போம், உண்மையாக உழைப்போம் அப்படிலாம் சொன்னாரா இல்லையா?
சரி, அப்படி பண்ணியிருக்காரா முதல்ல சொல்லுங்க. எங்க உண்மையா உழைச்சாரு, என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு போராட்டத்துக்கு வந்தா பத்து நிமிஷம் வெயில்ல கூட நிக்க முடியாது. கேரவன்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா இறங்கி வர்றது, சும்மா கோஷம் போடுறது, திருப்பி கேரவன்ல ஏறி போய் வீட்டுல ஏசியில உட்கார்றது. இது ஒரு மக்களுக்காக அயராத உழைப்பா?
எந்த ஊர்லங்க இருக்கீங்க? எந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
ஓ, அப்ப விஜய்னா இப்படிதான் பண்ணுவாரா?
நீங்க பேசிட்டு ஏங்க, முப்பத்தி மூணு வருஷம் வெயில் மழை பாராமல் ஒரு நடிகன் நடித்து இந்த உச்சத்துல வர்றதுங்கிறது சாதாரண கிடையாது.
அது உங்களுக்கு உங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக, சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்காக, சொகுசு இது இதெல்லாம் உங்களுக்காக பண்ணாதுங்க, மக்களுக்காக. நீங்க முப்பத்தி மூணு வருஷம் வெயில்ல இதுலயும் பண்ணது யார்? மக்கள் நல்லனா? மக்கள் நல்லா வாழ்றானா? நீங்க நல்லா வாழ்றீங்களா?
அப்படியெல்லாம் இருந்து கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கான் மனுஷன்.
நீங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
ஆ அப்புறம் என்னமோ ஈஸியா அப்படி ஏறி நிற்கிறது மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
அது உங்க தனிப்பட்ட வாழ்க்கைங்க. நீங்க உங்களோட இது, உங்களோட தொழில், அதுல நீங்க வர்றது வராது அது அவங்களோட விருப்பம். மக்களுக்குன்னு வந்துட்டீங்கன்னா களத்துல இறங்கணும். ஒரு ஒரு பீகார்ல பீகார் இளைஞர் தமிழகத்துல கொல்றாங்க, சென்னையில கொல்றாங்க, ஒரு சம்பவம் நடக்குது, எல்லாருமே கண்டன அறிக்கை வெளியிடுறாங்க, பாமர மக்கள் எல்லாருமே அவங்க சமூக வலைதளங்கள்ல ஆதங்கத்தை தெரிவிக்கிறாங்க.
ஆ ம்
இதெல்லாம் முடிஞ்சு அந்த பிணத்தையே கண்டுபிடிக்கிற கண்டே பிடிச்சிட்டாங்க. அப்பதான் அவங்க தலைவர்கிட்ட இருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது.
ம்
எப்போ அவருக்கு விடிஞ்சாதான் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குதுன்னு தெரியுமா?
உனக்கு தெரியுமா, இன்னைக்கு இந்த பீகார் செத்து போயிட்டானுங்க, அவனுங்களுக்குள்ளாரே அவனுங்க அடிச்சுக்கிட்டு செத்துட்டானுங்க அப்படிங்கிற ஒரு கடை கோடியில இருக்கிற ஆயாவுக்கு தெரியுதுன்னா அது எங்க ஹலோ விஜய்க்கு தெரிஞ்சதுனால்தான் அந்த கடை கோடியில இருக்கிற ஆயாவுக்கு தெரிஞ்சது.
என்ன தெரியுமா அவருக்கு? விஜய்க்கு தெரிய மாட்டேங்குதே, அதுதானே எங்களுக்கு வேலையா இருக்கு.
என்ன பேச்சு பேசுறீங்க?
எப்படி அந்த ஆயா விஜய் வெளியிட்ட அறிக்கையை பார்த்து தான் படிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டாங்களா?
எங்க தலைவன் பேசுறது தாங்க வைரலு, மத்தவன் பேசுறதெல்லாம் வைரல் கிடையாது. பத்து வியூஸ் போறதே கஷ்டம். ஆதவர்ஜுன சொன்னாப்ல இல்ல, முதலமைச்சர் பேசுறதே அறுநூறு பேர் தான் பாக்குறான்.
அது அவர் சொல்லுங்க, வேற ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் உங்க கட்சியில சேர்ந்திருக்கிறவர் சொன்னாரு, அதை கூட உங்களுக்கு சரியா தெரியல.
சொன்னான்ல, அவன் சொன்னான்ல, புரியுதுங்களா? எவனோ ஒருத்தன் ஆனா சொன்னான்ல, சொன்னது உண்மைதானே. பத்து லைக்ஸ்க்கு வரல. ஆனா அப்படி கிடையாது. எங்க தலைவன் போட்ட ஜோர்ல அஞ்சு கோடி பேரு, அத்தனை லைக்ஸ்.
எந்த பயனும் இல்லை. ஸ்டா நம்ம ஸ்டாலின் சொல்லுவார்ல முதல்வர், எந்த பயனும் இல்லை, அப்படிதான்.
எந்த பயனும் இல்லையா?
ஆமா, பத்து லைக் வாங்கினாலும் அவர் தான் அடுத்த இதுக்கு வர போறாரு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க போறீங்க?
ஒரு சாதாரண ஒரு விஷயம்.
ஊர் ஊரா அடி வாங்கிட்டு இருக்க போறீங்க. சரி, ஒரு இடத்துல படம் பார்க்க போனா படத்தை மட்டும் பார்த்துட்டு வரணும், மூடிக்கிட்டு வரணும். அங்க போயிட்டு கொடி எடுத்து காட்டுறது, விசில் எடுத்து ஊதிக்கிட்டு இருக்கிறதுன்னு போட்டு கும்மாங்குத்து குத்தி அமிச்சானுங்களா இல்லையா? இன்னும் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்க போறீங்க நீங்க? சிபிஐல போய் டெல்லியில அடி வாங்கிட்டு வரீங்க, இங்கே இங்கே பல இடங்கள்ல அடி வாங்கிட்டே தான் இருக்கிறீங்க. அப்புறம் மங்காத்தா படம், ஆமாம், ஓட ஓட அடித்தாங்க.
டெல்லியில அடிச்சாங்களா?
அது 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 தனி சாப்டரு, அது தனி டிபார்ட்மெண்ட். வழி வேற டிபார்ட்மெண்ட்ற மாதிரி டெல்லி வந்து வேற டிபார்ட்மெண்ட். இப்போ போயிட்டு மங்காத்தா படம் பார்க்க போனீங்கன்னா படத்தை மட்டும் பார்த்துட்டு வரணும். அங்கே போய் கொடி எதுக்கு காட்டுறீங்க? பைத்தியக்காரத்தனமா இல்லை? மூளை இருக்கா இல்லையா உங்களுக்குலாம்? எத்தனை தடவை சொன்னாலும் கொடி எடுத்து காட்டுறது, டிவிக்கே டிவிக்கேன்றது. அங்கே படம் பார்க்க போனால் படத்தை தான் பார்க்கணும். அஜித் அவரோட ரசிகர்களை எந்த அளவுக்கு ஒரு பண்படுத்தி இருக்கிறாரு. அரசியல்ல இல்லைனாலும் அவரு, நான் என்னோட இதுவா பார்த்து பா
என்னத்தை பண்படுத்திருக்காரு புரியுதுங்களா?
என்ன என்ன பண்படுத்தல?
நண்பர்னு சொன்னதுனால தான் நாங்க அவன் தேட்டர்ல போய் நாங்க நண்பர்கள்னு எங்க தலைவன் சொன்னதுனால மட்டும்தான் நாங்க அந்த தேட்டர்ல போய் கொடியை காட்டினது. ஆனா அவனுங்க கோவப்பட்டு அடிக்கிறானுங்க. என்ன பண்பட்டவனுங்களா அவனுங்களா?
எங்க ரோட்ல நாய் குலைச்சதுன்னா கல் எடுத்து அடிச்சே ஆகணுங்க, எல்லாம் நம்மளை கடிக்க வரும். அந்த மாதிரி தான் நீங்களாம்.
அப்ப நாயெல்லாம் நாங்களாம் நாயா?
அது எங்களுக்கு தெரியாது.
அப்படியே அப்படி குலைச்சுக்கிட்டு இருக்கமா?
கரெக்டா பண்றீங்க.
என்ன கரெக்டா பண்றோம்?
இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அப்புறம் ஓட விட்டு அடிக்க தாங்க செய்வாங்க. இன்னும் இன்னும் எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த முட்டு சந்தில எந்த மூத்திர சந்தில எல்லாம் அடி வாங்க போறீங்கன்னு யாருக்கு தெரியுதுன்னு தெரியல.
ஓட விட்டு அடிப்பாங்களா?
பார்த்து இருந்துங்க கொஞ்சம், சரிங்களா?
ஆனா
என்ன வேணாம், நாங்களும் அது வேணான்னு சொல்றோம். இந்த பைத்தியக்காரத்தனத்தை ஓரம் கட்டி வைங்க, வேணாம் தான் நாங்களும் சொல்றோம். இவ்வளவு நாள் கத்திட்டு கிடந்தீங்க, இப்ப விசில் எடுத்து
எல்லாம் சைலண்டா இருக்கிறோம். எங்க தலைவன் வாயை திறந்து பேசுறது வரைக்கும் சைலண்டா இருக்கும். வயலண்டான வச்சுக்க.
என்ன பண்ணுவீங்க? இப்ப ஏன் நீங்க லொல்லு சபா மனோகர் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ
என்னது லொல்லு சபா மனோகரா?
ஆமா, அந்த மாதிரிதான். நாங்க சைலண்டா தான் இருப்போம், வைலண்டா ஆயிடுவோம்னு என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க? நேரத்தை வீணாக்குறன்றது எனக்கு புரியுது. உங்க தலைவர் எப்ப பேசுவார்னா நாங்களும் பார்த்துருக்கேன். சரி, உங்க தலைவர் பேசல, எதுக்கு தூது உங்க அவங்க அப்பாவை அனுப்புறாரு? இப்ப எவனுமே வந்து உங்க கட்சிக்கு கூட்டணிக்கு வரல, நாய் கூட வந்து சீண்டல. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல அவங்க அப்பாவை வச்சு இப்ப எதுக்கு தூது விடணும்? காங்கிரஸ் தாவே, அதாவது தாங்க தவெக காங்கிரஸோட கூட்டு, ஆமா அந்த மாதிரி தானே.
தூது விடுறம்மா.
தாவேக்காவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்கணுமா? இது ஒரு கட்சி, தேசியவாத கட்சி, அது வந்து இங்க கூட்டணி வைக்கணும். அந்த அளவுக்கு நீங்க பெரிய இதை பண்ணிட்டு இருக்கீங்க, மக்கள் புரட்சியா பண்ணிட்டு இருக்கீங்க. புண்ணாக்க கூட பண்ணல நீங்களாம். புண்ணாக்கு பண்ணியிருந்தா கூட மாட்டுக்கு உதவி இருக்கும்.
ஹலோ,
என்ன ஹலோ,
வர்ற கோபத்துக்கு முதல்ல அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு பேச. அரசியல் அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
கத்தி படம் ஸ்டைல் எடுக்கிறீங்களா இப்ப விஜய் மாதிரி பேசணுன்ட்டு?
என்ன விஜய் மாதிரி பேசணும்?
டூ ஜினா என்னன்னு தெரியுமா?
என்ன வருது? டூ ஜி வருதா?
ஆமா, அப்படி பேசிட்டு இருந்தாரே அந்த மாதிரி பே- பேசுறீங்களோன்னு நினைச்சிட்டு இருக்கேன். உங்களோட இதுல ஏதாவது பேசுங்களா, ஏதாவது கருத்தை பதிவு பண்ணுங்களா? என்னதான் இது இவ்வளவு நேரம் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? இருபது நிமிஷத்துக்கிட்ட நேர்காணல் போயிட்டு இருக்கு. எதையாவது ஒண்ணு சொல்றீங்களா? முட்டு சந்தில அடி வாங்குறீங்க, மூத்திர சந்தில அடி வாங்குறீங்க, அஜித் ரசிகர்கிட்ட அடி வாங்குறீங்க. உங்க கட்சிக்கு அவனும் கூட்டணிக்கு வரல, விஜய் அப்பாவை தூது விடுறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு ஏஞ்சி போய் நேர்ந்துருங்க. இவ்வளவு நேரம் நேரத்தை நான் வீணாக்க விரும்பல. பதில் சொல்லுங்க முதல்ல. ஆ ஆ ஊன்னிட்டு இருக்கிறீங்க, என்னதான் பேசுறீங்க?
பதில் சொல்லுங்க. இந்த கேள்விக்கெல்லாம் ஒழுங்கா முதல்ல பதில் சொல்லுங்க. பதில் சொல்லிட்டு நேர்காணல் முடிச்சுக்கலாம்.
சொல்லுங்க, என்னவோ கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, என்ன கேட்டுக்கிட்டு இருந்தீங்க?
நானா பைத்தியமாங்க உங்களெல்லாம் வச்சு எடுத்துட்டு இருக்குது. கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க மாதிரி எங்கேயும் ஏஞ்சி போயிட்டு வரீங்க. எங்க போயிட்டு வரீங்க?
ஏங்க ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேங்க, என்ன விஷயம்?
இதுக்கே நீங்க யூரின் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களா? அப்போ ஒரு உண்மையான,
ஓ, நீங்க கேட்ட கேள்வியில அப்படியே நாங்க பயந்து போய் மூத்திரம் போறோம்.
ஆமா பேண்டெல்லாம் ஈரமா இருக்குது, பார்த்தாலே தெரியுது. ஏஞ்சி போனீங்க, ஒழுங்காச்சும் போயிட்டு வர வேண்டியது தானே. நாசம் பண்றீங்க ஸ்டுடியோவை வந்து. இந்த நாலு கேள்விக்கே உச்சா போறேன்னு போறீங்களே. இன்னும் நீங்க உண்மையான அரசியல் கட்சி தலைவன் போராட்டம் கூட இருக்கவனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்களும் உங்க தலைவரும் ஒண்ணுக்கு போயிடுவீங்க. ஒண்ணுக்கு போக்கிரி படத்துல சொல்லுவாங்களே பிரகாஷ்ராஜ், ஒண்ணுக்கு போயிடுவீங்கன்னு, அந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கிறீங்க நீங்களாம். என்ன மறுபடியும் போகணுமா? மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு இருக்கிறீங்க. என்னங்க முக்கிட்டு இருக்கீங்க குழந்தை மாதிரி? மோஷன் என்ன வருதா இப்பதான்? ஐயோ போயிட்டாரு போலியே. ஏங்க எங்களுக்கு அடுத்த இன்டர்வியூ இருக்குங்க. நீங்க மாண்டு வந்து இப்பெல்லாம் பண்ணிட்டு அசிங்கம் பண்ணிட்டு போனீங்கன்னா என்னங்க? நீங்க போற இடங்கள்லாம் அசிங்கப்படுத்துறீங்க. ஒரு சேனலுக்கு வந்தீங்கன்னா ஒழுங்கா இருக்க தெரியாது.
கோவப்படுறேன், நான் கோவப்படுறேன்.
ஐயோ ஏங்க பாத்ரூம் அது இருக்குங்க, ஏஞ்சி போங்கங்க. நீங்க வேற ஏங்க அப்புறம் பண்றதை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
பாத்ரூமா?
முக்கிட்டு இருக்கீங்க இங்க வந்துட்டு, அசிங்கம் பண்ணாதீங்க. உங்களை இன்டர்வியூன்னு கூப்பிட்டேன்.
ஹலோ, பேசுற பேச்சு எல்லாம் என்னை டென்ஷன் பண்ணி கோவமா இருக்கு.
என்ன ஹலோ? புரிஞ்சிருச்சு. உங்களை மலச்சிக்கல் மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போய் பார்க்கணும்.
மலச்சிக்கல் மருத்துவரா?
ஆமாம், உங்களை வெளில அனுப்பிச்சி விட்றேன். இதோட நேர்காணலை முடிச்சுக்கலாம். இது வரைக்கும் நான் கேட்டேன், அசிங்கப்பட்டு போய் அடி வாங்குறீங்களே அஜித் ரசிகர்கிட்ட. ஒரு ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அதுக்கு உடனே அறிக்கை விடணும், சட்டம் ஒழுங்குனா உடனே பேசணும், எஸ்ஏசியை தூது அனுப்புறீங்க, இதுக்கு எல்லா கேள்வி கேட்குற ஒன்றுத்துக்கும் பதில் இல்லாமல் இங்கே வந்து முக்கிட்டு இருக்கீங்க, மூத்திரம் போயிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அசிங்கமா இல்லை? எனக்கு அசிங்கமா இருக்கு. நான் நேர்காணலை முடிச்சுக்கிறேன்.
ஆனா
என்ன வேணாங்க, நானும் இதை தான் வேணான்றேன்.
ஆனா எதுக்குமே ஒண்ணுக்குமே உதவாத உதவாக்கிற வக்கத்து போனவங்க மாதிரி நீங்க சுட்டி காட்டுறது.
எங்க டாக்டர்கிட்ட போயிடலாங்க, நான் கூட காசு கொடுத்து உங்களை கூப்பிட்டு போறேன். இங்கே வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, போதுங்க, முடிச்சிடலாம்.
வெளியில போனீங்க தம்பிகளா சும்மா விட மாட்டாங்க.
இது நாம் தமிழர் தம்பிகளா?
நாம் தமிழர் தம்பிங்களா?
அவங்களாம் நல்ல ஆட்கள் தான், எனக்கு நண்பர்கள்.
தம்பிங்கன்னா நாம் தமிழர் தம்பிங்க தானா?
ஆமாங்க, உங்க தம்பிகள் தற்கூரி தம்பிகள்.
உங்க தம்பிங்க தற்கூரி தம்பிகளா?
வேற என்ன எங்களுக்கு நினைவுக்கு வரும்? ஆமா,
நம்பா நம்பி அப்படின்னா அத்தனை பேர் திரண்டு நிற்பான்.
எங்க ஆளை காணோம் ஒரு ஆளும்.
ஆளக்கணமா
இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் முட்டு சந்தில மூத்திர சந்தில அடி வாங்கின்னு தான் தெரிவிங்க.
வேணாங்க.
ஒழுங்கா ஒரு முறையா பேசுங்க. ஒரு குழந்தை பேசிச்சுல, அதுதான் எத்தனை தடவை நான் உங்களுக்கு உதாரணம் எடுத்து காட்டினேன். அந்த மாதிரி பேசுங்க நல்லா.
அண்ணா
என்னத்த பண்றது, இவ்வளோ நேரம் நான் நேரு நேரத்தை வீணாக்கிருங்க.
சீரியஸாக சொல்கிறேன் ஆனால் நீங்கள் நேர்காணல் எடுக்கிறங்கிற பேரில் கூட்டிகிட்டு வந்து ஒத்தையாக ஒருத்தன் வந்துட்டான்னு நீங்கள் செதாச்சிடலான்னு நினச்சிடாதீங்க.
ம்
ஆமாம், ஆனால்
இந்த அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுற ஆளானா அப்படின்றீங்களா?
எங்கள் தலைவனாவது அழுத்தம்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம் நீங்க
நான் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கிறேன்னா என்ன காரணம்?
மலச்சிக்கல் தான் காரணம். பார்வையாளர்களே,
ஆ, நீ தான் முடிக்கிறது, நான் முடிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி, வணக்கம். இவனை சும்மா விட மாட்டேங்க. வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி வச்சு செய்வோம் பாருங்க. பாக்கு பையன் உங்களை நீங்க பாப்பீங்க, நீங்க பாப்பீங்க, உங்களுக்கு தெரியும்.
ஒரு நேர்காணல்னு கூப்பிட்டோம், என்ன கன்றாவிலாம் பண்ணாங்கன்னு நீங்களே இந்த நேர்காணலை பார்த்துட்டு இருப்பீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலை சந்திக்கலாமான்றதை நீங்கள் தான் சொல்லணும். மிக்க நன்றி.